Hi friends, welcome back to my channel Friendy Vlogs. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டு சாரீஸ்லாம் ஆஃபர் சாரீஸ்லாம் வந்து உங்களுக்கு இன்றைக்கி நான் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு காமிக்க போகிறேங்க. அதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சாட்டர்டே சண்டே வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க ஆடி சேலு. அதனால் வந்து தேவைப்படுறவங்க உடனே போய் வாங்கிக்கோங்க. இந்த கலர்லாம் பாருங்கள், சூப்பரான கலர் காம்பினேஷன்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு டிஷ்யூவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்திருக்கு. அதோட ஃப்ளீட்ஸு உங்களுக்கு எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து இந்த மாதிரி சாரீஸ் தான் உங்களுக்கு ட்ரெண்டில் போயிட்டுருக்கு. இதுக்கு நீங்கள் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வேணுனாலும் போடலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே வந்து அதோட ப்ளவுஸு சேமாக தான் வரும். அந்த மாதிரியும் கூட உங்களுக்கு இங்கே போடலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த சாரீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ரேஞ்சில் போட்டிருக்காங்க. இன்னும் ஆடி ஆஃபர் உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. சண்டே வரைக்குமே எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுறவங்க ஜஸ்ட்டு வந்து ஸ்க்ராலில் போயிட்டு இருக்கிற நம்பரை வந்து ஜஸ்ட்டு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா பர்ச்சேசிங் கூட பண்ணிக்கலாம். அடுத்த சாரீ பார்க்கலாம். நெக்ஸ்ட் சாரீ வந்து இந்த மாதிரி ஒரு ப்ளூ கலரில் ஒரு சாரீங்க. எல்லாமே சில்க் மார்க் வந்து முத்திரையோட உங்களுக்கு வந்திருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது டென் தௌசண்ட் லெவன் தௌசண்ட் இருக்கிறது eight thousand seven ninety two ருபீஸ்க்கு ஆஃபர் ரேஞ்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. இந்த சாரியுமே பார்த்தீங்க அப்படின்னா கட்டும் போது ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த ப்ளூ காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோல்டன் கலர் பார்டர் வர்றதும் நல்லா அழகாகவே இருந்தது. ரொம்ப ரொம்ப க்யூட்டான சாரீங்க. நல்ல ஒரு ஆஃபர் ரேட்டுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் முகூர்த்தத்துக்குலாம் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட Spp silks விசிட் பண்ணுங்க. ஒப்பணக்கார வீதியில தான் நம்ம வந்து ஷாப் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்குது பாருங்க. இதில் வந்து ஒரு பேட்டர்ன், மேங்கோ பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. இதுவுமே நல்லா அழகாக இருந்துச்சு. இந்த சாரியை நீங்கள் புக் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ராலில் போயிட்டு இருக்கிற நம்பரை ஜஸ்ட்டு நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்கன்னா போதும். இது ப்ளவுஸ் வந்து பிளைனாக கொடுத்துட்டு பார்டர் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து சில்க் சில்க் சாரீஸ்க்கு இந்த மாதிரி தான் உங்களுக்கு மோஸ்ட்லி ப்ளவுஸ் வரும். இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து எல்போ ஸ்லீவ்ல இந்த மாதிரி வந்து கை நீட்டமாக வச்சு போட்டிங்க அப்படின்னா இன்னுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லை ஷார்ட் ஸ்லீவ் ப்ரிஃபர் பண்ணுறவங்க ஷார்ட் ஸ்லீவ் கூட நீங்கள் ப்ரிஃபர் பண்ணி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் இந்த சாரீ eight thousand six hundred range தான். நல்லா வந்து ஒரு பீச் கலரில் உங்களுக்கு டார்க் பர்பிள் கலரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ வந்து சூப்பராக இருக்கும். ஃபோட்டோஸ்க்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபோட்டோ ஷூட்டுக்கெலாம் நமக்கு வந்து மேரேஜுக்கு ஃபோட்டோஸ்க்கு அதுக்கெலாம் வந்து ரொம்ப பிரைட்டாக இருக்கும். ஒரு ப்ளவுஸும் வந்து அட்டகாசமாக இருந்துச்சு. இந்த சாரீ வந்து திலகம் டிசைனில் டிசைன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதான் இதோட ஹைலைட். இதெல்லாம் பார்க்குறத விட வேர் பண்ணி காமிச்சா தான் சில சாரியோட அழகு வந்து சூப்பராக இருக்குங்க. அதனால தான் சும்மா உங்களுக்கு வேர் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ வந்து ட்ரெண்ட் வந்து பர்பிள் கலர் வந்து ட்ரெண்டில் போயிட்டுருக்கு. அதனால இதுவுமே ரொம்ப அழகான சாரின்னு தான் சொல்வேன். அதுவும் எயிட் தௌசண்ட்க்கு நல்லா இருக்குது. நீங்கள் சிங்கிள் ஃப்ளீட் ப்ளீட் பண்ணுறீங்க அப்படின்னா சிங்கிள் ப்ளீட் கூட ப்ளீட் பண்ணிக்கலாம். அதுவும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த சாரியை புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரோலாக போயிட்டு இருக்கிற நம்பரை ஜஸ்ட் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும். கண்டிப்பாக ஆடி முடிய போகுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆஃபர்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு முடிய போகுது. இது வந்து ஃபோர்டீன் தௌசண்டோடது அப்படியே உங்களுக்கு நைன் தௌசண்ட் சம்திங் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த சாரீ வந்து ஒரு ஆரஞ்சு கலர் சாரீ. இதில் நம்ம வேர் பண்ணியிருக்கிற சாரீஸ் எல்லாமே நான் வந்து செலக்ட் பண்ணி எனக்கு சூட் ஆகிற மாதிரி நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு நீங்கள் சூட் ஆகிற மாதிரி நீங்கள் அழகாக வந்து போய் எடுத்துக்கலாம். இது கோல்டன் மாதிரியும் இருக்கும், ஆரஞ்சு கலர் மாதிரியும் இருக்கும், ரெண்டும் கலந்த மாதிரி இருக்கும். இந்த சாரீக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி பர்பிள், ப்ளூ அந்த மாதிரி ப்ளவுஸு, மெரூன் அந்த மாதிரி ப்ளவுஸ்லாம் போட்டிங்கன்னா கூட ரொம்ப கான்ட்ராஸ்டாக நல்லாயிருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு வந்து டெஷ்யூவில் வந்திருக்கு. இதுலேயே எங்கள் கலர்ஸ் கேட்டிங்கன்னா உங்களுக்கு டார்க் கலரும் இருக்குது, லைட் கலர் இருக்குது. உங்களுக்கு பார்டர் மட்டும் வேறு மாதிரி கலர்ஸில் வேணும்னாலும் அந்த மாதிரி கலர்ஸுமே உங்களுக்கு இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா இதையும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஆன்லைன் த்ரூ புக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அப்படியே வந்து உங்களுக்கு நீங்கள் பர்ச்சேசிங் கூட பண்ணிக்கலாம். நீட்டாக ரொம்ப வந்து எலிகண்டாக அப்படி இருக்கும் இந்த மாதிரி சாரீஸ்லாம். இது வந்து fourteen thousand, eighteen thousand saree fourteen thousand. இது வந்து கொஞ்சம் பிரைட் கலர் விரும்புகிறவங்க, அந்த புட்டா இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி புட்டா. ஃபஸ்ட்டு வந்து வர்றது சின்ன பார்ட்ரு, அப்புறம் வர்றது பெரிய பார்ட்ரு. தௌசண்ட் புட்டான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா டார்க் மெரூன் ஷேடு, யார் கட்டினாலும் நல்லா டார்க் உங்களுக்கு கலராக காமிக்கும். இந்த மாதிரி க்யூட்டான சாரீஸும் நீங்கள் வாங்கிக்கலாம்.
இதில் இந்த கோல்டன் கலர் பார்டர் தான் வந்து ரொம்ப ஹைலைட்டாக இருக்குது. உங்களுக்கு ப்ளவுஸுக்கு, முந்திக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சாரீஸும் நீங்கள் உட்காந்து கட்டினீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா க்யூட்டாக இருக்கும். எல்லா சாரீஸும் நான் பார்க்குறத விட வேர் பண்ணி காமிக்கிறது உங்களுக்கு இன்னும் நல்லாயிருக்கும், பெட்டராக இருக்குங்கிறதுக்காக தான் நான் வந்து சும்மா வேர் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். இதுவுமே சிங்கிள் ஃப்ளீட் விடுறா இருந்தால் சிங்கிள் ஃப்ளீட் கூட விட்டுக்கலாம். செம்ம அழகாக இருக்கும் சிங்கிள் ஃப்ளீட் விட்டாலும். ஒரு ஐயராத்து மாமி மாதிரி ஆயிடுச்சுல எனக்கு என்னமோ இந்த சாரியில் அப்படி தான் தெரியுது. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா thirteen thousand one twenty five. இது வந்து பிங்க் அண்டு க்ரீன் காம்பினேஷன். ஆனால் இது வந்து ரெட்டு, உங்களுக்கு பிங்க் தான், பிங்க் அண்ட் க்ரீன் காம்பினேஷன். இந்த மாதிரி சாரீஸ் என்கிட்ட இருக்குது. செம்ம அழகாக இருக்குங்க இது. அந்த காம்பினேஷனே வேறு லெவலில் இருக்கும்னு தான் சொல்லணும். ஃப்ளீட்ஸ் எடுத்து கட்டினாலும் நல்லாயிருக்கும், உங்களுக்கு சிங்கிள் ஃப்ளீட் விட்டிங்கனாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சாரீஸும் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். ரொம்ப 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 க்யூட்டான சாரீ. இதோட பல்லு இதோட பல்லு பாட்டும் நல்லாயிருக்கு. இந்த வீடியோ இங்கே முடியுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான விளாகில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.